நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழைன்றது ஒரு குறள். இப்போ நம்ம ஊர்லெல்லாம் நிறைய நல்லவங்க இருக்காங்க போலது, அதுக்காக கொடுமழையெல்லாம் பெய்யுது. இந்த மாதத்துக்கு இந்த 3 நல்லவங்க இருந்தாலே போதும் போலது, மும்மாரி பெஞ்சிடும் போலது. அந்த அளவு லெவலுக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு தடவை நிறைய மழை பெய்யும் போது மண்டபத்தில் நிறைய பேர் ஒதுங்கியிருந்தாங்க. இடி மின்னல் மழை, என்ன எப்படி வெளியில் போகிறதுன்னு தெரியல. அப்போ சரி, இந்த இடியில் நிச்சயமாக மரத்து மேலே தான் விழும். யாராவது ஒருத்தர் போய் தொட்டினா அவங்க மேலே இடி விழுந்துடும், அந்த மரம் அழிஞ்சிடும், நம்ம மற்றவங்களாம் தப்பிச்சுக்கலாம் அப்படின்ட்டு அங்கே இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க. இவங்களும் பயந்து பயந்து போய் எல்லாரும் தொட்டுக்கிட்டே வராங்க. எல்லாம் இருந்த ஒரு 100 பேரை தொட்டாச்சு. 100வது ஒரு ஆள் மட்டும் பயப்படுறாம எப்படி போகிறது, நாம் தான் இப்போ கெட்டவங்களா அப்படின்னு நினச்சி அவன் போகிறான். அவன் போய் தொடர்ந்து போகும்போது இந்த மண்டபத்து மேலே இடி விழுந்து எல்லாரும் செத்துட்டாங்க. அவன் மட்டும்தான், அவனை ஒருத்தனை காப்பாற்றுறதுக்கு தான் அந்த மண்டபம்.